அண்ணே ஓகே சாமி சார் ஓகே.
வணக்கம். மத்திய அரசாங்கம் டிசம்பர் மாதம் பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே இன்சூரன்ஸ் மசோதாவை முன்மொழிய இருக்கிறது. அந்த மசோதாவிலே இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதமாக உயர்த்துகிற முன்மொழிவும் அடங்கியிருக்கிறது.
உள்ள உள்ள போடுங்க. கொஞ்சம்
அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தை பொறுத்தவரை மத்திய அரசாங்கம் உத்தேசித்திருக்கிற இந்த முன்மொழிவு என்பது மக்கள் சேமிப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியது, நாட்டு நலனுக்கு எதிரானது என்பதோடு அதை உடனடியாக திரும்பப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
தெரியும்.
கடந்த கால அனுபவங்களிலிருந்து இன்று வரை மத்திய அரசாங்கம் வைத்திருக்கிற அந்நிய நேரடி முதலீடு எழுபத்தி நான்கு சதவீதம் என்று இருந்தாலும் கூட இன்று வரை இன்சூரன்ஸ் துறையில் வந்த அந்நிய முதலீட்டினுடைய அளவு சராசரியாக நாற்பத்தி மூன்று சதவீதத்தை கூட எட்டவில்லை. அப்படி இருக்கிற போது நூறு சதவீதம் அந்நிய நேரடி முதலீடு உயர்வு என்பது பொதுத்துறை எல்ஐசி நிறுவனத்தை பாதிக்கக்கூடிய அம்சமாக, இன்சூரன்ஸ் துறையை சீரழிக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கும் என்பதைத்தான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் பார்க்கிறது. ஆகவே மக்கள் விரோத நடவடிக்கையாக இது இருக்கிறது என்கிற அடிப்படையில் இதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இன்சூரன்ஸ் துறையினுடைய மக்களினுடைய சேமிப்பை பலப்படுத்துகிற வகையில் இன்சூரன்ஸ் பிரீமியங்களுக்கு கூடுதலாக வரிச்சலுகை என்பது கொடுக்கப்பட வேண்டும். பொதுத்துறை எல்ஐசி நிறுவனத்தை பலப்படுத்துகிற நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் சேர்த்து நாங்கள் வலியுறுத்துகிறோம். மேலும் பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்கள் நான்கு நிறுவனங்கள் இருக்கின்றன. அவை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்று இந்திய நாட்டினுடைய மக்களினுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பை தருகிற பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்கள் அதை நான்கையும் இணைத்து ஒரே நிறுவனமாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் முன்வைக்கிறது. இந்த நடவடிக்கைகளை எடுக்கிற போது தான் இந்தியாவினுடைய நம்பர் ஒன் நிறுவனமாக இருக்க எல்ஐசியையும் பாதுகாக்க முடியும், பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களையும் பாதுகாக்க முடியும். அதன் மூலமாக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மக்களுக்கான அடிப்படை தேவைகளுக்கு அள்ளித்தருகிற பட்ஜெட், அரசினுடைய பட்ஜெட்டுக்கு உதவி செய்கிற நிறுவனங்களாக இந்த இரண்டு இரண்டு நிறுவனங்களும் திகழும் என்று அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அந்த அடிப்படையில் ஒருவேளை மத்திய அரசாங்கம் இந்த கோரிக்கையை ஏற்காமல் உடனடியாக இந்த மசோதாவை கொண்டு வந்தது என்று சொன்னால், மசோதாவை நிறைவேற்றியவுடன் வெளிநடப்பு வேலை நிறுத்தத்திற்கான முடிவினை நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிறோம். வெளிநடப்பு வேலை நிறுத்தத்தோடு எங்களுடைய போராட்டம் இந்த நாட்டினுடைய எல்லா தரப்பு மக்களையும் இணைத்துக் கொண்டு தொடரும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம்.
பேர்?
வி சுரேஷ், பொதுச் செயலாளர், தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பு.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.